பாட்டியின் முகத்தில் பளிச்சென்று வெளிச்சம் தெரிந்தது. சரி, நீ சொல்கிற வழிக்கே நான் வரேன். அப்படி திரும்ப வாங்கினதுக்கப்புறம் அந்த ஷேர்ஸ் எப்படி பிரித்து கொடுப்பீங்க? சடனாக ஹரீஷ் கேட்டதும் எல்லோரும் பேச்சை நிறுத்தினார்கள். அனுராதா பாட்டியின் முகம் இறுகியது. சந்தனா எதுவும் பேசாமல் யோசனையுடன் நின்றாள். முன்பெல்லாம் ஹரீஷ் இதுபோல் பேசும்போது வேகமாக தடுத்து நிறுத்தும் அவள் இந்த முறை அவன் தன் ஃபேமிலிக்கு எதிராக பேசினாலும் ஒரு முறை கூட தடுக்க முயற்சிக்கவில்லை. அவளுடைய அந்த மாற்றத்தை அங்கிருந்த யாரும் கவனிக்கவில்லை. அவர்கள் அவளை பழைய சந்தனாவாக நினைத்துதான் பேசிக்கொண்டிருந்தார்கள். பாட்டி தானே இந்த ஃபேமிலியோட ஹெட்டு, அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஷேர்ஸ் எல்லாம் அவங்க பேரில் தான் போகும், கார்த்திக் சாதாரணமாக சொன்னான். கார்த்திக், உனக்கெல்லாம் வெக்கமே இல்லைல்ல? ஹரீஷ் சத்தமாக இதை கேட்டான். டேய், யாரை பார்த்து என்ன பேச்சு பேசுற? நீ சொல்றதை பார்த்தா சந்தனாவுக்கு இந்த ஃபேமிலிக்கு ஹெல்ப் பண்ண மனசில் போல. கார்த்திக் அமைதியாக இருந்த சந்தனாவை குறிவைத்து அடித்தான். ஹரிஷ் அதற்கும் ஏதோ பதில் சொல்ல போக சந்தனா அவனுடைய கையை பிடித்து தடுத்தாள். சந்தனா, வந்ததிலிருந்து உன் ஹஸ்பண்ட் தான் பேசிக்கிட்டே இருக்கான். இந்த விஷயத்தில் நாங்கள் என்ன செய்யணும்னு நீ நினைக்கிற? பாட்டி ஒரு கணக்கிடும் பார்வையுடன் அவளை கேட்டார். பாட்டி, கார்த்திகோட ஐடியா உண்மையிலேயே பெஸ்ட்டு தான், நான் அதை ஏற்றுக்கிறேன். சந்தனா நிதானமாக சொல்ல அனுராதாவின் முகத்தில் ஒரு சிரிப்பு வந்தது. கார்த்திக்கின் முகத்திலும் தான் நினைத்ததை சாதித்துவிட்ட வெற்றி களிப்பு தெரிய அவள் சொன்னதை கேட்டு ஹரிஷ் அதிர்ச்சி அடைந்தான். இல்ல என்று அவன் கத்த வாயை திறக்க அதற்கு முன் சந்தனாவே மீண்டும் பேச்சை தொடங்கியிருந்தாள். ஆனால் ஒரு கண்டிஷன், நீங்கள் எல்லாருமே திருப்பி திருப்பி சொல்கிற மாதிரி இது என்னோட ஷேர்ஸ் கிடையாது. மிஸ்டர் ராகவ் என்னை நம்பி ஒப்படைச்சது. அதனால் இதை மொத்தமாக தூக்கி கொடுக்க எனக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. அதே சமயம் இந்த கம்பெனியை காப்பாற்ற வேண்டிய கடமையும் எனக்கு இருக்குது. ஸோ என்கிட்ட இருக்க ஷேர்ஸில் பாதி 30% நான் தரேன். இந்த குடும்பத்தோட தலைவியான பாட்டி அவங்களோட பங்கா 20% தரட்டும். இந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்ததுக்கப்புறம் கொடுத்த மாதிரியே அவங்க அவங்க ஷேர்ஸை திரும்ப எடுத்துக்கலாம். சந்தனா முகத்தில் எந்த உணர்ச்சியுமின்றி இதை கூறினாள். அவர்களுடைய வார்த்தையை வைத்து அவர்களையே திருப்பி அடித்தாள். அதை கேட்டுக்கொண்டிருந்த ஏஜே ஃபேமிலி மெம்பர்ஸ் முகத்தில் ஈயாடவில்லை. சந்தனா இவ்வளவு தெளிவாக பேசுவாள் என்று அவர்கள் யாருமே எதிர்பார்க்கவில்லை. உனக்கு என்ன தைரியம்? அவ்வளவு நேரம் சந்தனாவிடம் காட்டி வந்த சாந்தமான முகத்தை மாற்றி கோபமாக கத்தினார் அனுராதா. சந்தனா பேசியதை கேட்டு சந்தோஷத்தில் உறைந்து நின்ற ஹரிஷ் பாட்டி கத்தியதை பார்த்து சத்தமாகச் சிரித்தான். இப்ப நீ ஏன்டா சிரிக்கிற? கார்த்திக் பல்லை கடித்து கொண்டு அவனை கேட்டான். இல்லை, உங்களெல்லாம் பார்த்தா எனக்கு சிரிப்பு தான் வருது. நிஜமாவே நீங்கள் எல்லாரும் உங்களை ஒரே ஃபேமிலியாக தான் நினைக்கிறீங்களா? ஏன் உங்கள் ஃபேமிலி மேலே உங்களுக்கெல்லாம் நம்பிக்கையே இல்லை? ஏமாற போகிற விஷயத்தில் மட்டும் சொல்ல சொல்ல கேட்காம எல்லாரும் அவ்வளோ ஒத்துமையாக போய் போட்டி போட்டுக்கிட்டு இன்வெஸ்ட் பண்ணீங்க. இப்போ கம்பெனிக்கு ஒரு பிரச்சனை வந்த உடனே அதில் ஷேர்ஸ் வச்சுருக்க ஒருத்தர் கூட நான் இவ்வளவு தரேன்னு வாயவே திறக்கலை. சந்தனா அவளோட ஷேர்ஸில் பாதியை தரேன்னு சொல்லிட்டா. அப்போ நியாயப்படி இங்கே இருக்கிற எல்லாருமே அவங்கக்கிட்ட இருக்கிற ஷேர்ஸில் பாதியை தரணும்ல?
ஹரீஷ் கேட்க பதில் சொல்ல முடியாமல் எல்லோரும் தலைகுனிந்து நின்றார்கள். இப்போ நஷ்டம்னு வந்த உடனே என்னோட ஒய்ஃபை அவகிட்ட இருக்கிற ஷேர்ஸ் மொத்தத்தையும் கொடுக்க சொல்றீங்க. அப்போ நாளைக்கு லாபம் வந்தாலும் இதே மாதிரி எல்லா ப்ராஃபிட்டையும் அவளுக்கு விட்டு கொடுத்துருவீங்களா? அவன் கிண்டலாக கேட்க யாருமே வாயை திறக்கவில்லை. அவன் பேசுவது அத்தனையும் உண்மை என்று அவர்களுக்கு புரிந்தது. உன்னை எவ்வளோ சொன்னாலும் திரும்ப திரும்ப ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டே தான் இருப்பல்ல. முதல்ல இவனை தூக்கி யாராவது வெளியே போடுங்க, அனுராதா ஆக்ரோஷத்துடன் கத்தினார். ஹரீஷ் பேசிய உண்மைகள் அவருடைய மனசாட்சியை சுட்டு பொசுக்கியது. இதே டயலாகை எத்தனை தடவை தான் சொல்லுவீங்க பாட்டி? நீங்கள் என்ன கத்துனாலும் இங்கே இருக்கிற யாருக்கும் என் மேலே கை வைக்கிற தைரியம் கிடையாது. அவ்வளோ ஏன் உங்கள் செல்ல பேரன் கார்த்திக்கிட்டேயே அதை செய்ய சொல்லி பாருங்களேன், ஹரீஷ் திமிராக கூறினான். அதை கேட்டு கார்த்திக்கின் முகம் வெளிரியது. விஜேந்தர் சிங் வாங்கிய அடிகள் இன்னும் அவன் கண்ணுக்குள்ளேயே இருந்தது. ஹரி, போதும், நாம போலாம் சொல்லிக்கொண்டே உட்கார்ந்திருந்த சேரில் இருந்து எழுந்த சந்தனா, என்னோட முடிவை நான் சொல்லிட்டேன் பாட்டி, அது உங்களுக்கு ஓகேனா எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க, அப்புறமா நம்ம மற்ற டீட்டெயில்ஸ் பற்றி பேசிக்கலாம் என்றவள் அவளுக்கு பின்னால் நின்றிருந்த ஹரீஷின் கைகளை பிடித்து கொண்டு கம்பீரமாக வெளியேறினாள். அனுராதா பாட்டி அவர்களை தடுக்கப் போவதில்லை என்று தெரிந்த கார்த்திக் எதுவும் செய்ய முடியாமல் கோபத்துடன் கால்களை தரையில் உதைத்தான். சந்தனா, இப்போ ரிமோட் கண்ட்ரோல் உன் கையில் இருக்கிறதுனால உன்னோட யூஸ்லெஸ் ஹஸ்பண்டோட சேர்ந்து இந்த ஆட்டம் போடுற. இதெல்லாமே இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான். நீ வேணா பார்த்துக்கிட்டே இரு. அந்த 60% ஷேர்ஸும் உன் கையிலிருந்து பிடுங்கினதுக்கப்புறம் இந்த கார்த்திக் யாருன்னு உனக்கு காமிக்கிறேன். மனதிற்குள் சபதம் எடுத்தவன் போகும் அவர்களை வெறியுடன் பார்த்தான். காரில் ஏறிய உடனேயே ஹரிஷ் முதல் வேலையாக, பேபி நான் கூட பயந்துட்டேன், ஆனால் நீ சூப்பராக கலக்கிட்ட உற்சாகமாக அவன் சொல்ல சந்தனா வெட்கத்துடன் சிரித்தாள். எல்லாம் நீ பின்னாடி நிற்கிற தைரியம்தான் ஹரி சொன்னவள் அவனுடைய தோள் மீது சாய்ந்து கொண்டாள். அடுத்த நாள் ஹரிஷ் ஆபீஸிற்குள் நுழைய நிகிதா அவனுக்காக கவலையுடன் காத்திருந்தாள். என்னாச்சு நிகிதா? யோசனையுடன் அவன் கேட்க, சார், நம்ம கம்பெனியோட சீனியர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் எல்லாரும் உங்களை பார்க்கணுன்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க என்றாள். அவளுடைய ரியாக்ஷனில் இருந்தே அவர்கள் நல்ல விஷயத்திற்காக காத்திருக்கவில்லை என்பதை ஹரிஷ் புரிந்து கொண்டான். நான் இன்னும் ஹாஃப் அன் ஹவரில் வந்துடுவேன். அது வரைக்கும் அவங்களை எனக்காக மீட்டிங் ஹாலில் வெயிட் பண்ண சொல்லுங்கள். அவங்க குடிக்கிறதுக்கு டீ காஃபின்னு ஏதாவது ஏற்பாடு பண்ணி கொடுங்க. நிக்கிதாவிற்கு ஆர்டர் போட்டவன் தன்னுடைய ரோலிங் சேரில் போய் உட்கார்ந்தான். பின்பு வேகமாக அவனுடைய கம்ப்யூட்டரை ஆன் செய்து கம்பெனியின் ஸ்டாக் சுச்சுவேஷனை பார்த்தான். ஷேர் மார்க்கெட் ஓப்பன் ஆனவுடன் இன்றைக்கும் ஷேர் பிரைசஸ் 10% அளவிற்கு சரிந்திருந்தது. இதனால் ஏற்கனவே அவர்கள் கம்பெனிக்கு பல கோடி ரூபாய் நஷ்டம் வந்திருந்தது. ஒரு பெரு மூச்சு விட்டவன் தன்னிச்சையாக அந்த மேஜையின் டிராயரை இழுக்க அதில் ரூபனிடம் வாங்கிய வளையல் இருந்தது. அதை கையில் எடுத்தவன், இதனால் என்ன பிரயோஜனம் என்று முகத்தை சுளித்தபடி சொன்னான். அப்படியே யோசனையுடன் அந்த வளையலை கையில் வைத்து உருட்டி கொண்டிருந்தவன் கொஞ்ச நேரத்தில் மனது ரிலாக்ஸாகவும் நிம்மதியாகவும் உணர்வதை கவனித்தான். இந்த ஃபீல் வித்தியாசமா இருக்கே தனக்குள் நினைத்தவன் அதில் பதிக்கப்பட்டிருந்த கல்லை உற்று நோக்கினான். திடீரென்று அவனுடைய கண்கள் ஆச்சரியத்தில் விரிந்தது. இதை பார்த்தா மரகத கல் மாதிரி தெரியலையே. ஆமா, இது எப்படி நான் மிஸ் பண்ணேன்? இது ஒரு கிரீன் டோமலின். இந்த வளையல் ஏன் அப்படி கவர்ந்து இழுத்துச்சுன்னு இப்போதான் எனக்கு தெரியுது. இந்த வளையலை பழங்குடி மக்கள் மரகத கல்லை வச்சு தான் உருவாக்கியிருக்காங்கன்னு இத்தனை நாளாக நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். இந்த ஸ்டோன் மேலே பழங்குடி மக்களுக்கு நிறைய நம்பிக்கைகள் இருந்துச்சுன்னு நான் ஆல்ரெடி படிச்சிருக்கேன். ஆனால் அதுக்கு மேலே எனக்கு டீட்டெயில்ஸ் தெரியலையே. இப்போ இந்த கல்லை என்னை அட்ராக்ட் பண்ணுறதை பார்த்தா அந்த மக்களோட நம்பிக்கையெல்லாம் உண்மைதான் போல நினைத்தவன் மெதுவாக அந்த வளையலை டேபிளின் மீது வைத்தான். அந்த கல்லில் இருந்து வந்த ஒளி அவனுக்குள் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை பரப்பியது. இதை பற்றி யார்கிட்ட கேட்டால் ஃபுல் டீட்டெயில்ஸ் கிடைக்கும் யோசித்தவனுக்கு கயல்விழியின் ஞாபகம் வந்தது. அவள்தான் ஹெர்பல் மெடிசின், உள்ளுணர்வு, பாசிட்டிவ் எனர்ஜி என்று ஏதேதோ சொல்லிக் கொண்டிருந்தாள். அப்படியென்றால் இது பற்றியும் அவளுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பிருக்கிறது என்று நினைத்தான். உடனடியாக போனை எடுத்து அவளுக்கு அழைக்க இரண்டாவது ரிங்கிலேயே அவள் பதிலளித்தாள். சொல்லு ஹரீஷ், என்ன திடீர்னு கால் பண்ணியிருக்க? அவளுடைய குரலில் ஆச்சரியம் தெரிந்தது. கையில் உங்ககிட்ட ஒரு ஹெல்ப் வேணும். இந்த கிரீன் டாமலின் ஸ்டோன் பற்றி உனக்கு ஏதாவது தெரியுமா? ஹரீஷ் ஆர்வத்துடன் கேட்டான். ஸ்டோன்ஸ் பற்றி ஓரளவுக்கு தெரியும். சில ஸ்டோன்ஸ் நம்மளை ஃபோக்கஸ் பண்ண வைக்கும். அதை போட்டுக்கிறதால ஒர்க்கில் நல்ல கான்சன்ட்ரேஷன் வரும், பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும் அப்படின்னு நிறைய மக்கள் நம்புகிறாங்க. கயல்விழி சொல்ல, இன்ட்ரெஸ்டிங் என்றான் ஹரீஷ். அவனுக்கு ஏற்கனவே இந்த விஷயங்களெல்லாம் தெரிந்திருந்தாலும் கயல்விழி சொன்னபோது அப்போதுதான் தெரிவது போல கேட்டுக்கொண்டான். சரி, இப்போ நான் கேட்ட ஸ்டோன் பற்றி சொல்லு ஹரீஷ் கேட்க, நான் ஏன் உன்கிட்ட சொல்லணும்? கயல்விழி விளையாட்டாக பதிலளித்தாள். கயல், எனக்கு உண்மையாகவே இதை பற்றி தெரிஞ்சுக்கணும். என்கிட்ட ஒரு வளையல் இருக்குது, அதில் இந்த கல் தான் பதிச்சிருக்காங்க. அந்த வளையலை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இந்த கல் தான் எனக்கு ரொம்ப புதுசாக இருக்குது. உன்னால் ஹெல்ப் பண்ண முடியுமா? ஹரிஷ் திரும்பவும் அழுத்தமாக கேட்டான். சரி, நீ இவ்வளோ கெஞ்சி கேட்குறதுனால போனா போகுதுன்னு சொல்கிறேன். இன்னும் 1 ஹவரில் எல்பி பேங்க்குக்கு வா, நான் எனக்கு தெரிஞ்சதை கண்டிப்பாக உனக்கு சொல்கிறேன். கயல்விழி உறுதி அளித்து விட்டு ஃபோனை வைத்தாள். அப்போது நிக்கிதா கதவை தட்டி விட்டு உள்ளே வந்தாள். சார், மீட்டிங் ஹால் எல்லாரும் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அவள் சொல்ல தலையாட்டிய ஹரிஷ் எழுந்து அந்த ஹாலை நோக்கிச் சென்றான். தியானா மீடியா அவனுடைய கண்ட்ரோலுக்கு வந்த பிறகு அவன் நடத்தும் முதல் பெரிய மீட்டிங் இதுதான். அதனால் அவனை பற்றி அங்கிருந்த யாருக்கும் பெரிய அபிப்பிராயம் இல்லை. அவன் அந்த ஹாலிற்குள் நுழைந்தவுடன் வேகமாக எழுந்து நின்ற ஒரு வைஸ் பிரசிடென்ட், ஹரீஷ் சார், இதுக்கு மேலே நம்மளால் போராட முடியாது. ஒருவேளை நாம் ஜெயிச்சாலும் பாதிப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும் என்றார்.
ஷேர் மார்க்கெட் பிரச்சனைக்கு பின்னால் இருப்பது ராஜேஸ்வரன் ஃபேமிலி தான் என்று தெரிந்தவுடன் அவர்கள் எல்லோரும் பயந்து போயிருந்தார்கள். அவனுடைய சேரில் போய் அமர்ந்த ஹரீஷ் பொறுமையாக அவர்கள் சொல்வதையெல்லாம் கேட்டான். எல்லோரும் பேசி முடித்த பிறகு அந்த ரூமை சுற்றிலும் ஒரு பார்வை பார்த்த அவன், எல்லாரும் பேசி முடிச்சிட்டிங்களா என்று கேட்டான். சார், நாம் கண்டிப்பாக விட்டு கொடுத்து தான் போகணும், ஒருவர் தன்னால் முடிந்தவரை அழுத்தி கூறினார். சரி, நீங்கள் இதை சொல்கிறதுக்கு ராஜேஸ்வரன் ஃபேமிலி எவ்வளோ பணம் கொடுத்தாங்க? ஹரீஷ் நிதானமாக கேட்டான். அதை கேட்டு அதிர்ச்சியுடன் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டவர்கள் அதன் பிறகு வாயை திறக்கவில்லை. எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க, ராஜேஸ்வரன் ஃபேமிலியோட சண்டை போட வேண்டான்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு இப்போவே வெளியே போயிடுங்க, உங்களை யாரும் தடுக்க போகிறதில்ல என்றவன் எல்லோரும் அமைதியாக இருக்க, அப்படின்னா யாருக்கும் எந்த ஆட்சேபனையும் இல்லை போல என்று கம்பீரமாக கேட்டான். பின்பு நிக்கிதாவிடம் திரும்பி, தேவையான எந்த ஃபண்ட்ஸையும் மாற்றுறதுக்கு உங்களுக்கு ஃபுல் ரைட்ஸ் தரேன். நம்மளோட ஃபர்ஸ்ட் கோல் மார்க்கெட்டை ஸ்டெடியாக வச்சுக்கிறது தான், புரியுதா என்று கேட்டான் ஹரிஷ். அவள் சரி என்று தலையாட்ட அங்கிருந்த மற்றவர்கள் ஆச்சரியத்துடன் அவனை பார்த்தனர். இங்கே பாருங்க, நீங்கள் எல்லாரும் என்ன நம்பணும்னு எந்த அவசியமும் இல்லை தான். பட் இப்போதைக்கு நான் தான் இந்த கம்பெனியோட ஓனர். ஸோ நான் எனக்கான ரெஸ்பான்சிபிலிட்டியை கண்டிப்பாக விட்டு தர மாட்டேன். அதனால் நீங்கள் எல்லாரும் பயப்படாமல் இருங்க. பிஸ்னஸில் தோக்கிறத விட தோற்று போயிடுவோமோ அப்படிங்கிற பயம்தான் டேஞ்சர். அதைத்தான் அவங்க உருவாக்க பார்க்குறாங்க. எனக்கு இதை பார்த்தெல்லாம் சுத்தமாக பயம் இல்லை. ஏன்னா நான் இதை விட மோசமான சுச்சுவேஷன்லாம் கடந்து வந்திருக்கேன். ஸோ இப்போ இதிலிருந்து எப்படி வெளியில் வர்றதுன்னு மட்டும் பார்ப்போம். அதுக்கப்புறம் கம்பெனியை பழைய நிலைமைக்கு கொண்டு வர வேண்டியது என்னோட பொறுப்பு. ஹரீஷ் அவர்களுக்கு வாக்களித்தான். ஹரீஷின் அந்த கான்ஃபிடென்ட்டான பேச்சு அவர்களுக்குள்ளும் ஒரு நம்பிக்கையை விதைத்தது. அவர்கள் தங்களுக்குள் பேசத் தொடங்க, ஓகே கைஸ், உங்கள் எல்லாரையும் நல்ல ஒரு நிலைமையில மீட் பண்ணணும்னு நானே நினச்சிட்டு இருந்தேன். It's okay. இந்த பிரச்சனைலாம் சரியானதுக்கப்புறம் நம்ம திரும்பவும் ஒரு டைம் மீட் பண்ணி இந்த கம்பெனியோட வளர்ச்சி பற்றி பேசுவோம். இப்போ நீங்கள் சொல்கிறதுக்கு எதுவும் இல்லைன்னா நாம் கலைஞ்சு போகலாம் என்றவன் அவர்களிடமிருந்து விடைபெற்று வெளியேறினான். உண்மையில் அப்போது நடந்ததை நிகிதாவாலேயே நம்ப முடியவில்லை. பெரிய பிரச்சனை நடக்கப் போகிறது என்று அவள் பயந்திருக்க 5 நிமிடத்தில் மீட்டிங்கை முடித்துவிட்டு அவன் வெளியேறியிருந்தான். நிச்சயமா இவர்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்கு. இப்படி ஒரு நிலைமை வந்திருந்தா யாரா இருந்தாலும் என்ன பேசுறதுன்னு தெரியாம இத்தனை பேருக்கு இடையில மாட்டிக்கிட்டு முழிப்பாங்க. ஆனால் ஹரீஷ் சார் இவ்வளோ பேரையும் ஒரே வாரத்தில் ஆஃப் பண்ணிட்டு அவர் சொல்ல நினச்சதை சொல்லிட்டு கிளம்பிட்டார். ரியலி ஹீஸ் கிரேட் என்று மனதிற்குள் பெருமையாக நினைத்து கொண்டாள் அவள். அதே நேரத்தில் ஹரீஷ் கயல்விழி சொன்ன எல்பி பேங்கிற்கு முன்னால் காரை நிறுத்திவிட்டு இறங்கினான். அந்த 2-3 நாட்களாக ஷேர் மார்க்கெட்டில் நடந்த குளறுபடி பொதுமக்கள் வரைக்கும் பரவி இருந்தது. அதனால் பயந்த பலரும் தங்களுடைய பணத்தை எடுக்க அலைமோத பேங்க் நல்ல கூட்டமாக இருந்தது. ஹரீஷ் பழக்க தோஷத்தில் நேராக VIP பகுதிக்கு சென்றான். கயல்விழி தனக்காக அங்குதான் காத்திருப்பாள் என்று அவன் நினைத்தான். அங்கு போனவுடன் முன்னால் இருந்த ஒரு ஸ்டாஃப், சொல்லுங்க சார், உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணும் என்று கேட்டாள். எனக்கு எந்த ஹெல்ப்பும் வேண்டாம், thank you நான் ஒருத்தரை பார்க்கறதுக்காக இங்கே வந்தேன், ஹரிஷ் சாதாரணமாக சொன்னான். ரியலி சாரி சார், இந்த ஏரியா விஐபி கஸ்டமர்ஸ்க்காக ஒதுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு இங்கே வேலை இல்லைன்னா நீங்கள் வெளியில் போய் வெயிட் பண்ணுங்க. நான் யாரையும் டிஸ்டர்ப் பண்ணலைங்க, ஜஸ்ட் என் ஃப்ரெண்ட் வந்திருக்காங்களான்னு பார்த்துட்டு போக தான் வந்தேன். அதில் என்ன பிரச்சனை என்று ஹரிஷ் புருவத்தை உயர்த்தி கேட்டான். எங்கு போனாலும் இந்த மாதிரி பணக்காரர்கள், விஐபிஸ் என்று அவர்களுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்கும் நபர்கள் அவனை எரிச்சல் படுத்தினார்கள். இந்த பணமெல்லாம் இல்லாமல் சாதாரண ஹரிஷாக இருந்தபோது பட்ட அவமானங்கள் எல்லாம் அவனுக்கு ஞாபகம் வந்தது. சரி, எனக்கும் இங்கே சில வேலைகள் பார்க்க வேண்டியிருக்கு, இப்போ நான் உள்ளே போகலாமா என்று மறுபடியும் கேட்டான். சார், நீங்கள் ரெகுலர் கஸ்டமர் ஏரியாவுக்கு போனீங்கன்னா அங்கே உங்களுக்கு தேவையானதை செஞ்சு தருவாங்க. இல்லை, நான் கொஞ்சம் பணம் எடுக்கணும், ஹரிஷ் பிடிவாதமாக சொல்ல. சார், என்ன சார் சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? முன்னாடி ஏடிஎம் இருக்குது, போய் உங்களுக்கு தேவையான பணத்தை எடுத்துக்கோங்க. அதை விட்டுட்டு இங்கே வந்து நோய் நோயின்னு கழுத்து அறுக்காதீங்க என்று கடுப்புடன் சொன்னாள்.
pocket fm ஆப்பை டவுன்லோட் பண்ணி கிங் ஆடியோ சீரிஸை கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.